அக்குபஞ்சர்னா என்னென்னா, நம்ம உடம்புல மொத்தம் 360க்கு மேலே பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் 65 பாயிண்ட்ஸ் வந்து பயன்பாட்டில் இருக்குது. நம்ம நாடி பார்ப்போம். நாடி பார்க்கும்போது உங்கள் உடம்புல இருக்க தொந்தரவுகள், அதாவது நோயோட ஆணி வேர் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதோ அது நாடியில் எங்களுக்கு தெரிஞ்சிடும். நாடி பார்த்து தொடு சிகிச்சை மூலிமா உங்களுக்கு சிகிச்சை அளிக்கும்போது மிக விரைவில் உங்களுக்கு குணம்ங்கிறது கிடைக்கும். பொதுவாக அக்குபஞ்சர் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறது இயற்கை வாழ்வியல் அந்த மாதிரி லைனில் நம்ம போகும்போது நமக்கு சீக்கிரமாக அனைத்து விதமான நோய் தொந்தரவுகள் இருந்தும் நம்ம வெளியில் வரலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்கிறது பசி எடுத்தால் தான் சாப்பிட்ணும். திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, திருக்குறள்லே சொல்லியிருக்காரு, மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு. அப்போது நம்ம எந்த அளவுக்கு பசியை கவனித்து பசி எடுத்து சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உடம்பு அந்த உணவு ஆற்றலாக மாற்றி நமக்கு என்ன தொந்தரவு இருந்தாலும் ஆற்றல் வழியாக அது சரி பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே விளக்கு வச்ச பிறகு சாப்பிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பழமொழியும் சொல்லுவாங்க, அப்படிங்கிற ஒரு டைலாக்கும் சொல்லுவாங்க. அது என்னன்னா, சூரிய மறைவுக்கு பிறகு நமக்கு ஜீரண மண்டலத்தோட சக்தி வந்து கம்மியாயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பசி எடுத்து சாப்பிடுங்க. நேரம் தாழ்த்தி லேட் நைட்டில் சாப்பிட்றது இப்போ இந்த காலத்தில் ஃபேஷன் ஆயிடுச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் அப்படி லேட்டாக உங்களுக்கு பசி எடுக்குதுன்னா நீங்கள் பழங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாக உடம்பு முடியாதவங்களுக்கு நம்ம என்ன வாங்கிட்டு போவோம்? பழம் தான் வாங்கிட்டு போவோம், கரெக்டாக? அது என்னென்னா பழத்தில் உடனே ஆற்றல் நமக்கு கிடச்சிடும். பழத்தை பழமாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஜூஸாகவும் குடிக்கலாம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஆற்றல் நிறையா கிடைக்கும்போது அங்கே டைஜஷனும் நமக்கு ஈஸியாக நடக்கும். அதனால் பெருசாக எதுவும் இப்போ அதனால் உங்களுக்கு நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி எதுவும் தொந்தரவுகள் இருக்காது. மோஷன் ப்ராப்ளம் லேட்டாக சாப்பிடும்போது உங்களுக்கு காலையில் லேட்டாக தான் மோஷன் வரும், இல்லைன்னா மோஷன் வராமலேயும் போகும். அதனால் பசி எடுத்து சாப்பிடணுங்கிறது இங்கே முக்கியமாக நாங்கள் சொல்கிறது. இப்போது நோய் இருக்கும்போது நமக்கு வந்து அந்த அளவுக்கு பசி உணர்வு இருக்காது. ஆனால் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நமக்கு ஏற்கனவே இப்போ டயர்டாக இருக்கே, நம்ம இப்போ சாப்பிட்டா தானே, சாப்பிட்லனா இன்னும் அது அதிகமாயிடுமே அந்த மாதிரி இங்கே நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
எப்போ வந்து நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கோ அப்போ பட்டினியே சிறந்த மருத்துவம் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருங்க, கொஞ்சம் ஃபாஸ்டிங்கில் இருங்க அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தொந்தரவுகள் வந்து படிப்படியாக குறையும். விருந்தும் மருந்தும் 3 நாள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 3 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு எப்பேற்பட்ட தொந்தரவாக இருந்தாலும் உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. அப்போது நோயுற்ற காலத்தில் நம்ம பசியை கவனித்து சாப்பிட்டு இருந்தாலே போதும். கூடவே இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் நாங்கள் தொட்டு தூண்டுறது மூலியமா உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா தாகம். இப்போது இந்த காலத்தில் வந்து ஒரு நாளைக்கு 4 லிட்டர், 5 லிட்டர், 6 லிட்டர்னு கணக்கு வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. அப்படி கிடையாது. தாகம் என்பது நமக்கு எப்போ தாகம் எடுக்குதோ அப்போ குடிக்கணும். குடிக்கிறத வந்து முடிஞ்ச வரைக்கும் வாய் வச்சு குடிங்க. இப்போ நம்ம உழைப்பு எவ்வளோ உழைப்பு எடுக்குதோ, நம்ம எவ்வளோ உழைப்பு நம்ம போடுறோமோ அவ்வளோ நமக்கு தாகம் எடுக்கும். இப்போ நமக்கு நைட் டைமில் பார்த்தீங்கன்னா தாகம் கம்மியாக இருக்கும். ஏஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தாகம் அதிகமாக இருக்காது. இப்போ ஏஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு 1 லிட்டர் குடிக்கணும், உட்காந்து பொறுமையாக குடிக்கணும், அந்த மாதிரி சில இதெல்லாம் சொல்கிறாங்க. தாகம் எடுக்கும்போது தாகத்தோட அளவை பொறுத்து நீங்கள் குடிக்கணும். எப்பயுமே சொல்கிறேன், தண்ணியை வந்து கடகடகடன்னு குடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்பி குடிங்க. தண்ணியும் உடம்பு வந்து ஒரு ஆற்றலாக மாற்றும். இந்த உலகத்தில் 90% வந்து தண்ணி தான், மிச்சம் 10% மேலே தான் நிலம் இருக்குது இல்லையா, பூமியாக இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த உடம்புலையும் நீராலானது தான் இந்த உடம்பு. அப்படிங்கும்போது ஒரு ஒரு உறுப்புக்கும் தண்ணிங்கிறது தேவைப்படும். அது தேவைப்படும் போது உணர்த்தும் போது நம்ம குடிக்கணும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செஞ்சுருப்பாங்க, உச்சி வெயிலில் போயிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தாகத்தோட அளவு வந்து நிறையா இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலே இருப்பாங்க, இல்லை ஏசி ரூம்லேயே இருப்பாங்க, இல்லை வேலை அதிகம் செய்யாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாகத்தோட அளவு கம்மியாக தான் இருக்கும். அப்போது இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, தாகம் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் தண்ணி அருந்தணும். இப்போ நிறைய தண்ணி அருந்தும்போது என்ன ஆகுதுன்னா, கிட்னி வந்து அவ்வளோ தண்ணியும் வந்து ஃபில்டர் பண்ண முடியாமல் இன்னும் தான் வந்து நமக்கு கிட்னி வந்து வீக் ஆகும். கிட்னியில் இப்போ ஸ்டோன்ஸ்லாம் வருது சொல்கிறாங்க இல்லையா? இப்போ கிட்னி ஸ்டோன் வந்தவங்க கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி நிறைய தண்ணி குடிக்கும்போது இன்னும் தான் கிட்னி உங்களுக்கு வீக் ஆகுது, இன்னும் தான் அதோட இயக்கத்திறன் வந்து குறைவாகுது. அதனால் தாகத்தோட அளவையும் நீங்கள் பார்த்து தான் குடிக்கணும். பொதுவாக இப்போ வந்து can water, mineral water, RO water அந்த மாதிரி நிறையா வருது. அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இயற்கைக்கு நீங்கள் திரும்புங்க. பானை தண்ணிக்கு மாறுங்க, இல்லை செம்பு தண்ணிக்கு மாறுங்க. இப்போ கேன் வாட்டராக இருந்தால் கூட நீங்கள் பானையில் மாற்றி நீங்கள் குடிக்க பாருங்கள்.
அந்த தண்ணியில் உயிர் சக்தி இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அது உள்ளே போய் அந்த தாகத்தை அடக்கும், நிறுத்தும். இப்போ உயிர் சக்தி இல்லாத தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது என்ன ஆகுது? உங்களுக்கு தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நீங்கள் தண்ணி உள்ளே போன தண்ணி கூட உடம்பு அப்சர்வ் பண்ணிக்கல. இப்போ தண்ணியில் கூட இத்தனை பர்சன்ட் ஆக்சிஜன் இருக்கணும்னு இருக்குது இல்லையா? அது வந்து இப்போ இருக்க கேன் வாட்டர்லலாம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு ஏன் அதெல்லாம்? நீங்கள் பொதுவாக எந்த தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் பானையிலையோ இல்லை வேறு ஏதோ செம்பு பாத்திரத்துலையோ நீங்கள் மாற்றி நீங்கள் குடிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓய்வு. இந்த காலத்தில் யாருங்க ஓய்வு எடுக்கிறா? ஓய்வுங்கிறது ஒரு ஒரு உறுப்புக்கும் தேவை. நம்ம என்னதான் நம்ம நல்லா சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருந்தாலும் நம்ம செய்கிற வேலைக்கு ஏற்ப ஓய்வு இந்த காலத்தில் எல்லாருக்குமே தேவை. ஓய்வுனா என்னன்னா, நிற்கிறவங்களுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்தா ஓய்வு, உட்காந்தே இருக்கவங்களுக்கு கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தா ஏஞ்சி ஒரு நட நடந்தால் ஒரு ஓய்வு, அப்படிதானே தவிர அப்படியே சாப்பிட்டோன்னே படுத்துடணும் அப்படிலாம் கிடையாது. ஓய்வுங்கிறது அன்றாடம் இப்போ ஒருத்தங்க லேப்டாப் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ் அப்படி ஏஞ்சி வெளியில் போகிறது ஓய்வு, இப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். ஃபுல் டைம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறதும் உடம்புக்கு கெடுதல் தான். அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்காமல் ஓடிட்டே இருக்கிறதும் ஒரு கட்டத்தில் ஸ்டாப் பண்ணிடும், மொத்தமாக படுக்க போட்டுரும். ஸோ கொஞ்சமாச்சு நம்ம செய்கிற வேலைக்கு ஏற்ற ஓய்வு நமக்கு தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா தூக்கம். தூக்கத்தில் தான் உடம்பு தன்னைத்தானே ரீசார்ஜ் பண்ணுது. இப்போது ஃபோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஃபோன் யூஸ் பண்ணாலும் ஒரு கட்டத்தில் அது சார்ஜ் போயிடுது இல்லையா? நம்ம என்ன பண்ணுறோம்? சார்ஜ் போடுறோம். அந்த மாதிரி உடம்புக்கு எப்படி சார்ஜ் நம்ம ஏற்றிப்போம்னா தூக்கத்தால் மட்டும்தான். தூக்கங்கிறது எவ்வளோ முக்கியம்னா ஒரு ஒரு நாளும் பல ஆயிரம் செல்கள் வந்து பிறக்குது, பல ஆயிரம் செல்கள் வந்து இறக்குது. இந்த உடம்பே செல்களால் ஆனது தான். அப்படி இருக்கும்போது நம்ம தூக்கத்தை ஒழுங்குபடுத்துறது மூலியமா நோய் தொந்தரவுகள்லேருந்து தப்பிக்கலாம். இப்போ தூக்கம் நமக்கு சரியா இல்லைன்னா நமக்கு என்ன ஆகும்? அன்னைக்கு உண்டான டைஜஷன், அன்னைக்கு உண்டான செல்கள், இறக்குற செல்கள் இறக்காது, பிறக்கிற செல்கள் பிறக்காது. அப்படி இருக்கும்போது அது மேலும் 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 நோய்களுக்கு தான் வழிவகுக்குமே தவிர ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்காது. கண்டிப்பாக நைட்டு 11 to 3 இந்த டைமில் நீங்கள் தூங்குறது அவசியம். நீங்கள் தூங்கினா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஒரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ சரியாக தூங்கலைன்னா மறாவது நாள் ஜீரணம் இருக்காது, டயர்ட்னஸ் இருக்கும். அப்போ என்ன தெரியுது இதுலேருந்து? ஃபோனுக்கு எப்படி நம்ம சார்ஜ் ஏற்றிக்கிறோமோ அதே மாதிரி தான் உடம்புக்கு 11 to 3 தான் சார்ஜ் ஏற்றும். நீங்கள் இந்த தூக்கத்தை நைட்டு தூங்காமல் பகலில் தூங்கி டேலி பண்ணாலும் அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நைட்டு தூக்கம் முக்கியம். அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி அப்போ தான் சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா உடம்பு என்ன நினச்சிக்குன்னா, ஜீரணம் பண்ணணுமே, இவ்வளோ உணவு உள்ளே இருக்குது, அதை ஜீரணம் பண்ணிட்டு தானே நான் வந்து உனக்கு தூக்கத்தை கொடுக்க முடியும்னு நினச்சிட்டு உடம்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் தூக்கத்தை கொடுக்காது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், பொதுவாக நைட்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லைனா சீக்கிரமாக சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டுட்டு நீங்கள் படுக்கும்போது உங்களுக்கு தூக்கம் நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும். இப்போ நடுவில் 12 o'clock எந்திரிக்கிறது, 1 o'clock எந்திரிக்கிறது, இது வந்து ஒரு தூக்கத்தை அப்படியே பாதி வேலையாக உடம்பு விட்டுட்டு பேக் டு ஃபார்ம் நமக்கு முழிப்பை கொடுத்துச்சுன்னா திரும்பியும் அதே அது போய் வேலையை செய்யாது. ஸோ அந்த கண்டினியூஸ் டீப் ஸ்லீப் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நாளுமே எனர்ஜி எல்லா நோய்களிலிருந்தும் வெளிவரத்துக்கு இந்த தூக்கம் உங்களுக்கு உதவும். நீங்கள் எந்த அளவுக்கு தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருப்பீங்க. இப்போது ஒரு ஆய்வு சொல்லுது, ஒரு நாள் தூங்காட்டியும் அந்த பிறக்க வேண்டிய செல்லு, இறக்க வேண்டிய செல்லு, இது எல்லாமே ஒரு மாதம் வரைக்கும் இழுத்துட்டு போகும் உடம்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது பற்றிலாம் சரியாக தெரியல. இருந்தாலும் நீங்களே யோசிச்சு பாருங்க, தூக்கம் எவ்வளோ முக்கியம்னு தெரியாத ஆளே இல்லை. அப்படி இருக்கும்போதும் தூக்கத்தை தொலைச்சிட்டு இங்கே அந்த டைமில் நைட் டைமில் வெளில போகிறது, சாப்பிட்றது, நைட் டியூட்டி பார்க்குறவங்க, இது எல்லாமே லைஃப் வந்து ஸ்பீடாக நம்மளை கொண்டு போய் நோய் வரத்துக்கான காரணத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நைட்டு சீக்கிரமாக படுங்க. காலையில் 3 o'clock அப்புறம் எப்போ எழுந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தூக்கங்கிறது ரொம்ப அவசியம். இப்போது இந்த பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இந்த நாலுத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு அக்குபஞ்சர் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான நோய் தொந்தரவுலேருந்தும் வெளிவரத்துக்கு அக்குபஞ்சர் உங்களுக்கு உதவும். நாங்கள் என்ன பண்ணுறோம்னா நாடி பார்ப்போம். உங்கள் நாடியில் தெரிஞ்சிடும் என்ன தொந்தரவு இருக்குன்னு, உங்கள் நாடியில் தெரிஞ்சிடும். உங்கள் நாடி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன புள்ளி தொட்டா அங்கே குணம்ங்கிறது நடக்குமோ அந்த புள்ளியை நாங்கள் தொட்டு தூண்டுவோம். இப்போது சுவிட்ச் போட்டால் ஃபேன் ஓடுது, அந்த மாதிரி நாங்கள் தூண்டுறது மூலியமா உங்கள் உடம்புல எந்த உறுப்பில் ஆற்றல் வந்து கம்மியாக இருக்கோ அந்த உறுப்புக்கு ஆற்றல் போய் அந்த உறுப்பு தன்னைத்தானே சுத்தம் படுத்தி கழிவுகளை வெளியேற்றி என்ன நோய், இங்கே நோய் தான் கழிவுன்னு சொல்கிறோம், என்ன நோய் தொந்தரவுகளால் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும்.